கோடி கடனும் அடைய ஐப்பசி மாதத்தில் வரும் இந்த ஒரு நாளை மட்டும் தவற விடாதீர்கள். இந்த நாளானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இந்த நாளானது மகாகந்த சஷ்டி விரத கடைசி 6 நாட்களில் ஒரு நாளாக இருக்கிறது. இவை முருகனுக்குரிய நாளாக இருக்கிறது. அதனால் உங்களின் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் முருகனுக்கு ஆரோகரா என்று கூறிவிட்டு வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடனை அடைப்பதற்கு மைத்திர முகூர்த்தம் நேரம் உகந்ததாக இருக்கிறது. அதாவது அசுவினி நட்சத்திர நாளில் மேஷ லக்ன நேரமும் அனுஷ நட்சத்திர நாளில் விருச்சிக லக்ன நேரமும் இணைவதுதான் மைத்திர முகூர்த்தம் என்று கூறப்படுகிறது. இந்த நேரமானது அக்டோபர் மாதம் 24-ஆம் தேதி காலை 8 மணி முதல் காலை 10:38 மணி வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும் கடனில் ஒரு கடனை மட்டுமாவது திருப்பி செலுத்துங்கள். இல்லையென்றால் கடனுக்கான வட்டி மட்டுமாவது செலுத்துங்கள். அடுத்த வருடம் மகாகந்த சஷ்டி விரத நாட்களுக்குள் உங்களின் எல்லா கடன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்த வீடியோவில் கூறியுள்ள ஒரு நாளை தவறவிட்டாதீர்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.